ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான மிதுனராசிக்கு வணக்கங்க மிதுனம் அப்படின்னாவே அதி புத்திசாலிங்க தான் சாமர்த்தியசாலிங்க தான் சமயோகித புத்தி ஒரு ஸ்பார்க்கில் வேலை செய்யும் நல்லா சிந்திப்பாங்க நல்ல யோசனையால் மற்றவங்களுடைய மனசு நோகாமல் பேசக்கூடியவங்க செயல்படக்கூடியவங்க ஒன்று இவங்களை மடக்கி பேசணுன்னு வந்தால் கூட அவங்க இவங்க கிட்ட பேச்சுக்கு மறு பேச்சு பேச முடியாமல் வாய் கட்டி கை கட்டி நிற்பாங்க இன்னும் சொல்ல போனா இவங்களை யாராவது எதிர்க்கணும் வீழ்த்த நினைச்சா அதை உணர்ந்துட்டா நீங்க காலினே சொல்லலாம் அந்த அந்த அளவுக்கு உங்களை உங்களை பல வந்து செட் பண்ணி மாட்டி விட மாட்டாங்க ஆனா இவங்களுக்கு நீங்க ஏதாவது கெடுதல் பண்ற மாதிரி இருந்தா அந்த சிக்கல்ல தன்னால நீங்களே போய் மாற்ற மாதிரி சில வேலைகளையும் பார்த்து வைப்பாங்க மிதுனத்தை வந்துட்டு நட்பா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க நீங்க அதிர்ஷ்டசாலி மிதுன ராசியை பகையாக நினைச்சாக்க நீங்கள் அதாவது ஒரு படத்தில் அஜித் சார் சொல்லுவாரு என்னன்னா எனக்கு நண்பனா இருக்கணும்னா உனக்கு எந்த தகுதியும் வேணாம் ஆனால் நீ எனக்கு எதிரியா இருக்கணும்னா அதுக்கு தகுதி வேணும் ஸோ வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு புத்தி சாதுரியம் வேணும் இவங்கள மாதிரி யோசிக்கிறதுக்கும் இவங்களை மாதிரி செயல்படுத்துறதுக்கும் யாராலையுமே முடியாதுங்க சிம்பிளாக சொல்லணுனாக்கா இவங்களுக்கு நீங்கள் நல்லது செஞ்சால் அது பல மடங்கு உங்களுக்கு திரும்பி வரும் இவங்களுக்கு நீங்கள் கெட்டதை செஞ்சால் அதை நீங்கள் மறந்துடணும் ஏன்னா எந்த பக்கம் இருந்து உங்களுக்கு அந்த கெடுதல் வந்துட்டு வருங்கிறத உங்களால் யூகிக்கவே முடியாது ரொம்ப ஆபத்தான ஆட்கள் போலவே அப்படின்னு நினைப்பீங்க மிதுன ராசிக்காரங்களை கண்டிப்பா இல்லைங்க இவங்களை அப்படிலாம் யாராலையுமே அடையாளப்படுத்த முடியாது ஏன்னா இவங்க அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது தனக்கு வழி கொடுத்தவங்களுக்கு வழியை புரிய வைப்பாங்களே தவிர்த்து அவங்கள தண்டிக்க மாட்டாங்க இந்த மாதிரி குணநலம் கொண்ட மிதுன ராசிக்காரங்க மற்றவங்க உதவி செய்வாங்களான்னு கேட்டாக்க மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுனால தான் இன்ன வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க எங்களை ஒன்றும் சுயநலவாதிகள்னு நீங்கள் அடையாளப்படுத்த வேணாம் நாங்கள் மற்றவங்களுக்கு செய்த உதவிகளையும் நாங்கள் மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்த விஷயத்தையும் வெளியே சொல்ல மாட்டோம் இதுதான் மிதினம் இப்படிப்பட்ட ஆற்றல் கொண்ட குணாதிசயங்கள் கொண்ட மிதினத்திற்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க சித்திரை மாதம் அதாவது தமிழ் புத்தாண்டுல வரக்கூடிய முதல் மாதம் அந்த மாதத்துல பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்களை மிரள வைக்கும் பத்து யோகங்கள் மிதுன ராசிக்காரங்களே இந்த நாட்களை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம் சோ பங்குனி மாதம் நம்மளை பயம்படுத்தினாலும் சித்திரை மாதம் சிறப்பாக வந்திருக்கு உங்களை சீராட்டி தாளாட்டி உயர்வாக கொண்டு போக போகுது அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க அதுக்கு முன்னாடி மிதுனம் அப்படின்னாவே புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க இல்லையா அதே மாதிரி புதன் பகவானுக்கு உரிய தெய்வம் பெருமாள் ஸோ மிதுன ராசி அணு தீம்னமும் பெருமாளை வழிபாடு செய்யணும் இவர் வழிபாடு செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு பலம் கூடும் ஸோ அப்படி பார்க்குற உங்களுக்கான பலன்களை சொல்றப்ப இந்த தெய்வத்தை வழிபாடு செய்யாம கட்டாயம் முடியாது இல்லையா அந்த மிதுன ராசிக்காரங்களே ஓம் நமோ நாராயண இந்த மந்திர சொல்லை மூன்று முறை சொல்லுங்க முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல மூன்று முறை பதிவிடுங்க இந்த நிமிடத்திலிருந்து உங்களுடைய மனசுல நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும் முடியாது கிடைக்காதுங்கிற வார்த்தைகளுடைய அர்த்தம் மறைந்து முடியும் கிடைக்கும்ங்கிற அர்த்தத்திற்கான வழி பிறக்கும் ஸோ மாதவனே கேசவனே மதுசூதனா கோவிந்தா கோபாலா வாமனே நாராயணனே திருவேங்கடனே வைகுண்ட ஸ்ரீனிவாச வெங்கடேஷ ஸ்ரீதரனே கிருஷ்ணா அப்பா ஏழுமலையான வழிபாடு செய்து மிதுன ராசிக்காரர்கள் இந்த பதிவை உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த விளக்கு மாதிரி வெளிச்சத்தை ஏற்படுத்த போகுதுங்க இந்த சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கு சில பல வழிகாட்டுதல்கள் ஸோ ராசி இப்போ நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகம் என் கையில் இல்லை உங்கள் பேர் தெரியாது ஊர் தெரியாது எதுவுமே தெரியாது ஆனால் பொதுவாக பலன் சொல்ல முடியும் மிதுன ராசி மிருக சீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் திருவாதிரி நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உங்க எல்லாருக்குமே இது பொது பலன்கள் நூத்துக்கு எண்பது சதவீதம் பொருத்தமா இருக்கும் மீதி இருக்கக்கூடிய இந்த இருபது சதவீதம் மட்டும்தான் உங்க தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் அமையும் அந்த வகையில் உங்க ராசியில கிரக நிலை ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் இவர் யாரு பூமிக்காரகன் அடுத்து சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி புதன் பகவான் அவர் வந்து யார் கூட கூட்டணியில் இருக்கானா சனீஸ்வர பகவான் கூட கூட்டணியில உட்கார்ந்திருக்கார் அடுத்ததா தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான ராகு பகவான் அவர் கூடவே சுக்கர பகவான் வக்ரகதியில பிளஸ் இவங்களோட நவ கிரகங்கள்ல முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இவங்க மூணு பேரும் கூட்டணியில இருக்காங்க அடுத்து லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும் ஐன ஜைன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும் வளம்புறாங்க இதையடுத்து கிரக மாற்றம்னு பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் உங்க ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற போறாருங்க அடுத்து புதன் பகவான் பாக்கிய பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற்றம் ஆவார் அடுத்து சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாற்றம் ஆவார் அடுத்து பாம்பு கிரகமான அண்ணன் தம்பின்னு சொல்லக்கூடிய ராகுவும் சரி கேதுவும் சரி மாற்றம் ஆகிறாங்க அதாவது ராகு வந்து தொழில் ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்திற்கும் கேது வந்து சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கும் மாற்றம் ஆகிறாங்க இது எல்லாத்துக்கும் அடுத்தபடியாக கடைசியா புதன் பகவான் உங்களுடைய அதிபதி வந்து தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாற்றம் கொடுக்கிறார் இதனால இந்த சித்திரை மாதம்ங்கிறது நம்ம மிதுனத்திற்கு பத்து விதமான யோகங்களை கொடுக்க போகுதுன்னு சொன்ன இல்லையா அதுல முதல் யோகம் பணவரவு திருப்திகரமாக இருக்க போகுது நம்ம இந்த கலியுகத்தில் எல்லாரும் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு நாளையுமே கடினமா தான் நகர்த்திட்டு இருக்கோம் எதை நோக்கி பயணம் பண்றோம்னா பணத்தை நோக்கி பணம் ஒன்று இருந்துட்டா பாதி அளவு பிரச்சனை சரியாகிடும் பணம் தான் சொல்லப்போனா இப்போ நம்ம எல்லாருடைய சந்தோஷத்தையுமே தீர்மானிக்குது சோ அதுவே உங்களுக்கு திருப்திகரமா இருக்கிறதுனால இந்த காலத்துல சந்தோஷத்திற்கு குறைவே இருக்காதுங்க அடுத்து இரண்டாவது யோகம் காரியங்கள் எல்லாமே அனுகூலமாக முடியும் அடுத்து மூன்றாவது யோகம் குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகுது அடுத்து நான்காவது யோகம் வீட்டில் மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் குறைவே இருக்காது குறிப்பா வீட்டில் அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும் அடுத்து ஐந்தாவது யோகம் பெண்களால் நன்மை உண்டாகும் மிதுன ராசி ஆண்களாக இருந்தீங்கன்னா பெண்களாலையும் பெண்களா இருந்தீங்கன்னா ஆண்களாலேயும் அதாவது எதிர்பாலினத்தால் நன்மைகள் உண்டாகும் அடுத்து ஆபரணங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு வண்டி வாங்கி வசதி வாய்ப்புகள் பெருகுது புதுசா சொத்து வாங்குறது வீடு வாங்குறது இந்த மாதிரி சொத்து பொருளாதார நிலையில உயர்வை பார்க்க போறீங்க ஏழாவது விஷயம் குடும்ப வாழ்க்கை குதூகலமா இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும் வாழ்க்கை துணை வழி உறவுக்காரர்கள் வகையில நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் அடுத்து எட்டாவது யோகம் உறவுக்காரங்களால ஏற்படும் உறவுக்காரங்க உங்களுக்கு அவர்களால உங்களுக்கு அனுகூலம் ஏற்பட போகுது அடுத்ததா ஒன்பதாவது யோகம் குடும்பத்துடைய தேவைகளை ஒவ்வொன்றா நிறைவேற்றுவீங்க தந்தை வழியில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும் பெண்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும் அடுத்து பத்தாவது யோகம் அரசாங்க காரியங்கள் அனுகூலமா முடியும் அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் கோர்ட்டு கேஸ் இப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் ஆனா இந்த வருஷத்துல அவசரப்படாம பொறுமையை கடைபிடிக்கணும் அடுத்ததா சிலருக்கு வந்து தடைப்பட்ட திருமணம் இப்ப கூடி வரப்போகுது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும் அதே மாதிரி உங்களால நீண்ட கால பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவதற்கு குடும்பத்தோட குலதெய்வ கோவில்களுக்கு போய் போயிட்டு வருவீங்க வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை மட்டும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க மற்றபடி அலுவலக பணிகளை இருக்கிறவங்களுக்கு உற்சாகமா செயல்படுவீங்க உங்களுடைய ஆலோசனைகள் வந்து நிர்வாகத்தினரால் ஏற்றுக்கொள்ளப்படும் மேல் அதிகாரிங்க உங்களுக்கு ஆதரவாய் இருப்பாங்க அவங்களுடைய ஆதரவின் காரணமா நீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் அதே மாதிரி சக ஊழியர்கள்கிட்ட உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகும் இதே சொந்தமா தொழில் பண்றோம் வியாபாரம் பண்றோம் ஆண்களோ பெண்களோ லாபம் அதிகமா கிடைக்கும் சக போட்டியாளர்கள் அவங்களோட மறைமுக எதிர்ப்புகளை முறியெடுப்பீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய பங்குகள்ல அவங்களோட பங்குதாரர்கள் இருப்பாங்கள்ல உங்களோட பங்குதாரர்கள் அவங்க கிட்ட இணக்கமான சூழ்நிலை ஏற்பட போகுது வியாபாரத்தை விரிவுபடுத்துவோ புதுசாக முதலீடு பண்ணுறதோ கொஞ்சம் பார்த்து சூதானமா பண்ணிக்கோங்க இல்லை முடிஞ்ச அளவுக்கு வந்து இருக்கக்கூடிய வியாபாரத்தை மட்டும் பாருங்க அந்த விரிவுபடுத்துறதும் அதிகமா முதலீடு பண்ணுறதையும் தவிர்க்கிறது நல்லது அடுத்து குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க குடும்பத்துல உங்களுடைய ஆலோசனைகள் வந்து மற்றவங்க சொல்லுவாங்க மறுபேச்சு பேச மாட்டாங்க நீ சொன்னா கரெக்டா இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க அதே மாதிரி உங்க உறவுக்காரங்களுமே உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாலையுமே உங்களுக்கு அனுகூலம் உண்டு வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் சிறப்பா இருக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் சோ இப்ப வரைக்கும் பார்த்த பத்து பலன்கள் அது வந்துட்டு குறிப்பிட்டு சொன்னது பத்துங்க ஆனா சகல விதங்கள்லயுமே உங்களுக்கு யோகம்தான் சோ இதுல ஏதாவது தாவது குறைகளை உங்களால் சொல்ல முடியுமா போன மாதம் அந்த பங்குனி மாதம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது பகைத்து விட்டு போனாலும் இந்த சித்திரை மாதம் சிறப்பாக சிரிச்சுக்கிட்டே உங்களை வந்து வரவேற்குதுங்க பணத்துக்கு குறைவே இருக்காது மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது மன நிம்மதிக்கு குறைவு இருக்காது சொல்ல போனால் நீங்க தொட்டது எல்லாமே பொண்ணா மாறும் நீங்க செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும் அதாவது சித்திரை மாதம்ங்கிறது அதீத வளர்ச்சி அபரிவிதமான பேர் புகழையும் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது குறிப்பு குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்கள் மட்டும் பார்த்துருக்கோம் இப்ப தெளிவான இந்த காலகட்டத்துடைய நெளிவு சுழிவுகளையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில முதல்ல பார்க்கலாம் செயல்பாடு ஃபஸ்ட்டு பார்க்கலாம் முடங்கி கிடந்த திட்டங்கள் அனைத்தும் செயல்பாட்டுக்கு வரக்கூடிய மாதம் உங்களுடைய செயல்பாட்டில் ஒவ்வொன்றுமே வெற்றிக்கும் உறவுக்காரர்கள் நண்பர்களுடைய உதவியும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகுதுங்க இந்த காலகட்டத்தில் அதே மாதிரி பொருளாதாரத்தில் உயர்வு உண்டாக போகுது கணவன் மனைவிக்கிடையே குடும்ப ஒற்றுமையில் அனுகூலமான பலன் உண்டாக போகுது தந்தை வழி உறவுக்காரங்க உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பாங்க அதே சமயத்தில் பொறாமையும் படுவாங்க உத்தியோக பணியில் இருக்கவங்க அரசு மற்றும் தனியார் துறைகளில் வேலை பார்க்குறவங்க உங்கள் செயலில் இருந்து வந்த மந்த நிலை நீங்கி சுறுசுறுப்பாக செயல்பட போறீங்க நிர்வாக திறமையை வளர்த்து உங்களுக்கு தேவையான பயிற்சி படிப்புகளை மேற்கொள்ள போறீங்க அதே மாதிரி தொழில் அதிகாரிகள் பொறுத்தவரைக்கும் தங்க நகைகளை உற்பத்தி மற்றும் விற்பனை செய்கிறவங்க ரத்தினக்கல் விற்பனையாளர்கள் புதிய வாடிக்கையாளர்களை நிறைய பெற்று நல்ல மதிப்பும் பொருளாதார நிலையில் உயர்வையும் பார்க்க போகிறீங்க அதுவரை வியாபாரம் செய்கிறவங்க புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறுவீங்க இப்போ வந்து மிதுனம் யோசிக்கும் ஏமா தொழில்னு வந்துட்டாக்க இந்த நகைக்கடை வியாபாரம் தான் இருக்கா மற்றவங்களெல்லாம் வியாபாரம் இல்லையா நல்லா வந்துட்டு பார்த்தீங்கனாக்கா ஒரு காய்கறி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன் ஏதோ ஒரு சின்னதாக ஒரு பெட் ஒரு நடைபாதை வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா தொழில் செய்யக்கூடிய மிதுனராசியை சேர்ந்த யாராக இருந்தாலும் சரி எந்த துறைகளில் இருந்தாலும் சரி என்ன வேலை செய்தாலும் சரி ஒரு ரூபாய் உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய அனைத்து துறைகளிலுமே அனைத்து வேலையிலுமே உயர்வை பார்க்க போறீங்க உங்க எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் அதே மாதிரி பண வரவுக்கு குறைவே இருக்காதுங்க உங்க தேவைக்கு ஏற்ப கையில பணமும் பொருளும் வந்து கொண்டே இருக்கும் அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிகிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க திருமணம் ஆன பெண்களுக்கு புத்திர தோஷம் அமைப்பிற்கு வருவதனால உரிய முறையில் பரிகாரம் செய்யது சிறந்ததுங்க அப்போதான் வந்துட்டு உங்களுக்கு புத்திர பாக்கியத்திற்கான யோகம் கிடைக்கும் அடுத்து கலைத்துறையில் துறையில இருக்கிறவங்க தொழில் வாய்ப்புகளை பெற்று வருமானம் அதிகரிக்க போகுது புதுசா வீடு வாங்குறது மனை வாங்குறது இந்த மாதிரியான யோகத்தையும் பெற போறீங்க அடுத்து கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவது கண்ணும் கருத்துமா செயல்பட போறீங்க அடுத்ததா அரசியல் துறையில இருக்கவங்க மக்களுக்கு தேவையானதை பெற்றுக் கொடுக்கணுங்கிற முயற்சிகளோடு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார நிலையை உயர்த்தி கொள்ளவும் ஏற்பாடுகளை செயல்படுத்துவீங்க மேலிடமும் உங்களுடைய கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பாங்க இதன் காரணமா அரசியல் துறையில இருக்கவங்க மக்கள் மத்தியில மிகுந்த செல்வா கூட வளம் பெற போறீங்க அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அறிவியல் தொழில்நுட்ப மாணவர்கள் வந்துட்டு மாணவர்களாக அந்த மாதிரிலாம் இருக்கீங்க அப்படின்னாலும் சரிங்க படிப்புல ஆர்வம் காட்டி பெற்றோர்கிட்ட நல்ல பெயர் பெற போகிறீங்க வக்கீல் தொழில ஜூனியராக இருந்தவங்க பயிற்சி பெற்று தகுந்த சட்ட நுணுக்கங்களை அறிந்து கொள்ள போறீங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களில் இருந்து மிதுனராசிக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே உயர்வை தரக்கூடிய காலகட்டம்னே சொல்லி முடிக்கலாம் இப்போ தனிப்பட்ட முறையில் நட்சத்திர பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க அவங்களுக்கு இந்த காலகட்ட எப்படி அமைய போகுது ராசி மிருக சீர்ஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் அறிவின் துணை கொண்டு வாழ்க்கையை வழிநடத்தக்கூடிய உங்களுக்கு யோகமான மாதம் செயல்பாடுகள் அனைத்திலையுமே வெற்றி பெற போகிறீங்க இருந்த சங்கடங்கள் மறைய போகுது உடல்நிலை சீரா இருக்க போகுது எந்த ஒரு விஷயத்தையுமே நிறுத்தி நிதானித்து யோசித்து செயல்படுவதனால நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே இருக்கும் இருந்தாலும் ஒரு விஷயத்துல வந்து இந்த நட்சத்திரக்காரங்க கவனமா இருக்கணும் கொடுக்கல் வாங்கல எப்பவுமே எச்சரிக்கையா இருக்கணும் அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்கள் ஏதாவது நம்ம கையெழுத்து போடுறோம் அப்படின்னா எச்சரிக்கையோடு செயல்படுறது நல்லதுங்க இதை தாண்டி இடம் வாங்கிறது விற்கிறது இந்த மாதிரியான விவகாரங்களில் கூடுதல் விழிப்புணர்வு தேவை சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்றவங்களை ஈஸியாக நம்பி நிறைய விஷயங்களை இழந்திருப்பீங்க அந்த ஒரு தவறு திரும்பவும் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருங்க அடுத்ததாக சனியும் சூரியனும் உங்களை வந்து உயர்த்தி வைக்கிறாங்க அரசு வழி முயற்சிகளில் வெற்றி உண்டு நீங்கள் எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும் உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு அதிலிருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் எதிர் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும் உயர்வு உண்டாகுது எல்லா விதமான கஷ்டங்களையுமே சமாளிக்க கூடிய நிலையை இந்த காலகட்டம் குருவுடைய பார்வையினால உங்களுக்கு கொடுத்திருக்கு அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகள்ல இருந்து விடு